பவானிசாகர் டேமுங்க.
வேகமாக பேசு.
பவானிசாகர் டேம் ஒரு டூர் வந்திருக்கோம் பாருங்கள். பவானிசாகர் டேமுக்கு தண்ணி பாருங்க, கடல் போல் நிற்கிது தண்ணி. பின்பக்கம் மலை தெரியுது. தண்ணீர் கடல் போல் தண்ணி. இந்த டேம் மேலே நாம் இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். நல்லா காற்று நல்லா அடிக்குது பாருங்கள். வெயிலாக தான் இருக்குது, இருந்தாலும் காற்று நல்லா காற்று. இந்த பக்கம் ஆப்போசிட்டில் ஆறு, டேம்லேருந்து போகிற ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது. ஆற்று தண்ணி பாருங்கள் நல்லா போயிட்டுருக்குது.
ஏறி போயிட்டு.
கோயில் வரைக்கும் போகலாமா?
ஒன்றும் பண்ண முடியாது. கடிச்சா நாங்களும் ஒன்றும் பண்ண முடியாது. யாரையும் விட வேணாங்க, அதுக்காக சொல்கிறது தான்.
ஆ தேன் பூச்சி இந்த வைக்கல கடிச்சு போச்சுன்னா போச்சு.
அந்த பக்கம் போனால் தேனி இருக்குதா? மலந்தேனி, மலை தேனி இருக்குது.
ஆ ஆமாங்க, திடீர்னு எந்திரிச்சா ஒன்றும் பண்ண முடியாது.
போகுது.
ஆ.
அங்கே போனால் மலந்தேனி இருக்குது. ஆபத்தான பகுதி, அதனால் அங்கே போக வேணான்ட்டாங்க.
பர்மிஷன் தெரியாத போகிறாங்க, பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகிறாங்க.
கரெக்டாக நான் சொல்லிடுறோம் இல்லைங்க.
ஆ எங்கள் அப்பா ஒரு இது கடிச்சு
மலந்தேனி கடித்தா விஷம்,
ம்.
கிணத்துக்குள்ள தாய்.
மலந்தேனி கடித்தா ரொம்ப விஷம் இல்லை.
ஆ.
அதனால் அந்த பக்கம் நாம் போகக்கூடாது. இந்த பக்கமே டேமை பார்த்துட்டு திரும்பிட வேண்டியதான்.
சரி எடுங்க, முன்னால் வந்து எடுங்க.
எத்தனை ஒரு இருபது முப்பது ஏக்கர் இருக்கும் தானே?
அதனால் நூறு ஏக்கர் இருக்குது.
நூறு ஏக்கர் இருக்கும். கண்ணுக்கு எட்டு தூரம் வரைக்கும் தெரியுது.
கண்ணுக்கு தெரிய வரைக்கும் தண்ணியாக நிற்கிது பாருங்க.
குன்னூர் அங்கே தான், அங்கேருந்து தான் குன்னூர் அப்படி வர்றது.
ஆ
அதெல்லாம் அந்த மேட்டுப்பாளையம் போனீங்களா?
குன்னூர்
ஆ
மேட்டுப்பாளையம் அங்கேருந்து தான் வரும். அந்த மேட்டுப்பாளையத்துலேருந்து தான்
இப்போ இங்கே எங்கே போனாங்க? அந்த வழியாக போனாங்க.
இதான் அந்த வழியில் தான் இது, அதில் தான் ஊர்லேருந்து வரும் அது.
அந்த வழியில் போனால் அப்படி தான் வரும் மேட்டுப்பாளையம்.
அங்கே அந்த சந்து வருது பார்த்தியா?
ஆ
அங்கேருந்து வர்ற தண்ணி தான் இது. மேட்டுப்பாளையத்துலேருந்து வர தண்ணி, இந்த ஊட்டியிலேருந்து வர தண்ணி, குன்னூர்லேருந்து வர்ற தண்ணி, அவங்க அங்கங்கே ஆறாக வந்துடும் அப்படி. நாங்களாம் இந்த புளியம்பட்டி சேஷனில் நான் இருக்கிறப்போ அங்கெல்லாம் ஒரு அக்யூஸ்ட்டை பிடிக்கிறதுக்கு வந்தாங்க இருக்கிறான்னு சொல்லிட்டு
ம் அது அது வரைக்கும் என்ன பண்ணுவீங்க?
அக்யூஸ்ட் சொல்லிட்டு இங்கெல்லாம் அந்த காட்டுக்குள்ளெல்லாம் வந்து
அக்யூஸ்ட்டை பிடிக்கிறதுக்கு வந்தாங்க அவங்கெல்லாம்.
அது அது காடு காடா.
திரிஞ்சு அந்த நாய்களை
முன்னாடி பாருங்கள் ஊர் தெரியுது.
கோயிலை போய் பார்த்து வரலான்னு பார்த்தேன். நாங்களாம் அப்போ வந்தது அந்த கோயில்.
வேண்டாம் கம்முனு அது
அங்கே தெரியறது வாய்க்கால்,
சரிதானா? அது என்ன என்ன மாதிரி இருக்குது?
பவானிசாகர் வாய்க்கால்.
அதுதான்
இது வந்து ஆறு.
அந்த வடக்கு சந்தனமும் வடக்கு சந்தனம்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அது மாதிரி ஒன்றுமே இல்லை.
ரெண்டுலேயுமே தண்ணி ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்குது. அது கோயில்.
அந்த வீடு வந்து எத்தோட வீடை காட்டுறான் பாரு. அதில் ஒன்றும் சட் சட்டம் ஒரு
ஆமா, பெருசா. அப்புறம் மலைக்காட்டுக்குள்ள போறீங்களே, சோறு சாப்பாடு
சாப்பாடெல்லாம் இந்த மாதிரி ஊராளிக்கு வருவானுங்க கூட எங்க கூட அதாவது மூட்டையெல்லாம் தூக்கி ஆ சாப்பிட அரிசி பருப்பெல்லாம் கொண்டு போயிருது அந்த மலையிலேருந்து நாங்கள் இத்தனை தடவை.
ஆடா. நீங்க போய் கடையில் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இங்கேயே ஆக்கி தின்னுக்கிறது, ஆக்கி கொடுப்பாங்க.
ஆமாம், காட்டுக்குள்ளே வந்து அவங்க அவங்க மேலே ஊரெல்லாம் இருக்கு, சின்ன சின்ன ஊர் இருக்கு.
ஆ, கரண்ட் லைட்லாம் இருக்குமா?
ஆ மேலே கரண்டெல்லாம் இருக்கு அந்த மலை.
கரண்ட்டெல்லாம் போட்டிருக்காங்க. முந்தியெல்லாம் இல்லை, இப்போல்லாம் கரண்ட் போட்டாங்க.
ஆ இல்லை இல்லைங்க, அப்போல்லாம் ஊரும்
அது
அந்த மழை இல்லைலாம் மலைகள்
இருந்தது மே மேலையில இது.
அது அங்கே பாருங்க, அங்கேயும் அங்கே அதெல்லாம் ஊரா?
தெரியுது பாருங்கள் அதில்.
ஆ இல்லை இல்லை, நம்ம வந்து நம்ம நம்ம அந்த மலைக்கு அந்த பக்கம் போனோம்னா அப்படியே இதாகி வரும்.
அதெல்லாம் மலையாளத்துலேயும் அது மலையில பாரு வீடு மாதிரி தெரியுது. அது அது என்னமோ ஒரு மில்லா அது என்ன தெரியல, பெருசா தெரியுது பாருங்க.
இதில் இப்படியே அந்த மலை மேலே ஏறி ஆ இந்த அந்த மலையை சத்தியமங்கலம் பண்ணாரியில் அங்கே ஏறி இங்கே வந்தோம்னா இங்கே தான் வந்து அந்த தாளவாடிங்கிறது.
ஆ ஆ
நம்ம ஆளுங்க எல்லாம் இங்கே தோட்டம் பண்ணி எல்லாம் வாங்கி போட்டுக்கானுங்க. அதுதான் அங்கேருந்து இங்கே அப்புறம் இது
போய் பா.
பவானிசாகர் டேமை நம்ம பார்த்து முடிச்சிட்டோங்க. இது நம்ம ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் வாய்ப்பு கிடைச்சா வந்து ஒரு வாட்டி பாருங்கள்.
ஊரெல்லாம்.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.